ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா தமிழ்நாட்டில் உள்ள சேலம் மாவட்டத்தில் உள்ள சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் கிட்டே இருக்கிற சேலம் ஊத்துமலை ஸ்ரீ பாலசுப்ரமணியம் சுவாமி கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். கோயிலோட மலை உச்சிக்கு வந்தாச்சு. இப்போ இங்கேருந்து பார்த்தா சேலம் டவுனே நல்லா வியூ பண்ணலாம், தெரியும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் இங்கேருந்து. இதுதான் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க, பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. இந்த இடம் தான் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் வந்து இங்கேருந்து பார்க்க நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. சேலம் டவுன் ஃபுல்லாகவே தெரியும் இங்கேருந்து பார்த்தா, வியூ நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான். வாங்க சுற்றியும் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு கோயில், திருக்கோயில் இதுதான். இன்றைக்கி வந்து ஆடி 18 அன்றைக்கி வந்திருக்கேன். இன்றைக்கி ஓரளவுக்கு லைட்டாக கூட்டம் இருக்குது, ரொம்ப கூட்டம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு கூட்டம் இருக்குது. கோயில் திறக்கும் நேரம் வந்து காலையில் வந்து 6 மணிலேருந்து காலையில் 11 மணி வந்து திறப்பாங்க. அப்புறம் மாலை வந்து 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திருக்கோயில் வந்து திறந்திருக்கும். இங்கே தான் கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸு. இங்கே தான் நம்ம இப்போ உட்காந்துருக்கோம். ஏற்கனவே இந்த முருகன் கோயிலுக்கு வந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.